வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக் கல்வியகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் நான்காவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடை உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குது. லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் உடனுக்குடன் திருத்திக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இணைந்து கொண்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை zoom வகுப்புலையும் கலந்துரையாடல் மெத்தடில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்புகிற மாணவர்கள் அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கும், கேள்விக்குள்ளே போவோம். வினா இலக்கம் 4, இருபடி சமன்பாடு தொடர்பான ஒரு கேள்வி. பரப்பளவோடு தான் பொதுவாக இருபடி சமன்பாடை தொடர்படுத்துவாங்க. ஆனால் பரப்பளவை விட பைதகரஸ் தேற்றத்தோட இருபடி சமன்பாடு உருவாக்கப்படலாம். விகிதம் வர்ற மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இருபடி சமன்பாடு உருவாக்கப்படலாம். ஆனால் இங்கே பரப்பளவோட இருபடி சமன்பாடு உருவாக்கப்படும். பரப்பளவு என்னும் போதே செவ்வகம், சதுரம், முக்கோணம், வட்டம், இணைகரம், சரிவகம் என்று பலவிதமான சூத்திரங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எந்த சூத்திரத்தில் வச்சுக்கொண்டு இங்கே பரப்பளவு வரப்போகுது அப்படின்றத யாராலையுமே நிர்ணயிக்க முடியாது. எப்படியும் வரலாம். இங்கே ஒரு முக்கோணத்தின் பரப்பளவை தந்துட்டு ஒரு இருபடி சமன்பாடை உருவாக்கி அதை தீர்க்கிறதன் மூலம் பிசி இந்த நீளம் காண்றது வரைக்கும் அந்த கேள்வி போகும். முக்கோண அடரின் பரப்பளவினை எக்ஸின் சார்பில் காண்க. முக்கோணத்தின் பரப்பளவு, முக்கோணத்தின் பரப்பளவு வேணுமெண்டா எனக்கு அடியும் செங்குத்துயரம் வேணும். இதுதான் செங்குத்துயரம். இந்த உச்சியிலேருந்து எதிர்பக்கத்துக்கு வரைந்த செங்குத்துயரம் எக்ஸ். அடி வந்து அதை விட 2 அலகு கூட பிசி. அப்போ அடியும் செங்குத்துயரமும் தெரிகிற நாடி முக்கோணத்தின் பரப்பளவுக்கான கோவையை கண்டுடலாம். வினா இலக்கம் 4ல் ரோமன் இலக்கம் 1. கவனம், பகுதிகள் இந்த பகுதி இலக்கங்கள் எழுதுறது, பகுதி இந்த வினா இலக்கங்களில் பகுதி இலக்கங்கள் எழுதுறது ரொம்ப கவனமாக இருக்கணும், பிள்ளையா எழுதிடக்கூடாது. ரோமன் இலக்கம் 1. முக்கோணத்தின் பரப்பளவுக்கான கோவை தான் கேட்டது. இப்போ சமன்பாடு நேரடியாக சில நேரம் சமன்பாடு முன்னுக்கே உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இந்த முறை சமன்பாடு முதல்ல உருவாக்க போகிறது இல்லை. முக்கோணத்தின் பரப்பளவுக்கான கோவை தான் கேட்டது. முக்கோணத்தின் பரப்பளவு சமன் முக்கோணத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் எழுதுறேன். கட்டாயம் ஒரு சூத்திரத்துலேருந்து தான் நாங்கள் போகணும். அரை தர, அடிதர, செங்குத்துயரம்.
இங்கே நாங்கள் அரை அரை தான் பிள்ளைகள் பிரதியிடுறேன். அடிக்கு பதிலாக நான் பிரதியிடும் போது அடிக்கு பதிலாக வரப்போகிறது எக்ஸ் சக 2 என்ற கோவை. இந்த எக்ஸ் சக 2 என்ற கோவை தான் அடி. அது எக்ஸ் சக 2 கட்டாயம் கோவையாக இருக்கிறதால அதை பிரெக்கெட்டுக்குள்ளே போடணும். எக்ஸ் சக 2 தர செங்குத்துயரம் எக்ஸ். இதை வந்து சுருக்கும் போது நீங்கள் பிரெக்கெட் இருக்கிறது மாதிரியே இந்த கோவையை எழுதலாம், பிரெக்கெட் இல்லாத மாதிரி உடைச்சும் எழுதலாம். பிரெக்கெட் இருக்கிற மாதிரி இந்த கோவை எழுதினா அரை அரை தான். காரணிகள் வந்து தர பெருக்கல் வந்து அட்சர கணித கோவையில் மறைந்திருக்கும், அது நேரடியாக வெளியில் தெரியாது. தனிக்காரணி இப்போ இதில் ரெண்டு மொத்தம் 3 காரணி, 3 பேர் பெருக்குது. அரை பெருக்குது, எக்ஸ் சக 2 பெருக்குது, எக்ஸ் பெருக்குது. ஸோ இதில் முதல்ல எண் காரணி, அச்சரம் இல்லாத காரணி ஃபர்ஸ்ட் வரும். ரெண்டாவது தனி அச்சரம் வரும். அது ஒரு ஓர்டர் இருக்குது பிள்ளைகள், அந்த மாதிரி தான் எழுதணும். ஸோ தனி அச்சரம் ரெண்டாவதாக வரும், எக்ஸ் ரெண்டாவதாக வரும், மூன்றாவதாக கோவை இருக்கிற காரணி வரும். இந்த மாதிரி எழுதணும். கட்டாயம் இப்படி தான் எழுதணுமெண்டு இல்லை, மேலே இருக்கிற மாதிரி விட்டாலே போதும் அந்த கோவை ஓகே. ஆனால் உண்மையாக இந்த கோவையை விரித்தெழுதுறதுக்கான கொண்டு போகணும். பட் நான் இந்த பிரெக்கெட்டை வந்து உடைக்கணும். இந்த அடைப்பை நீக்கினா தான் பிரெக்கெட் இல்லாத கோவையாக எழுத முடியும். இப்போ இந்த பிரெக்கெட்டை உடைக்கணுமெண்டா, இப்போ நீங்கள் இதில் வச்சும் யோசிக்கலாமடா, நீங்கள் இங்கே வச்சும் யோசிக்கலாம். இந்த அடைப்பை நீக்கணுமெண்டா இந்த உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் வெளியில பெருக்கி கொண்டிருக்கிற ஆளால பெருக்கணும். வெளியில யார் பெருக்கி கொண்டிருக்கு? இப்படி இருக்க யோசிக்க சில பிள்ளைகள் யோசிக்கும், இந்த அரை மட்டும்தான் பெருக்கும். இந்த அரை இல்லை, அரை மட்டும் பெருக்கல, அரையும் பெருக்குது, இங்கால இருக்கிற எக்ஸும் பெருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அரை எக்ஸால உள்ளே இருக்கிற ஆளை பெருக்கணும். அரை எக்ஸால உள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பெருக்கினா அரை தர எக்ஸ், அரை எக்ஸ் தர எக்ஸ் என்றைக்கு அரை எக்ஸ் வர்க்கம் சக அரை தர 2x, அரை தர 2x என்றைக்கு நாங்கள் வேணும்னா ஒரு பெருக்கமாக எழுதிட்டு போடுறோம். அரை எக்ஸ் தர 2, சாரி அரை எக்ஸ் தர 2, அந்த ரெண்டும் ரெண்டும் வெட்டுப்பட்டதால இங்கே எக்ஸ் என்று வரப்போகுது. அப்போ அரை எக்ஸ் வர்க்கம் சக எக்ஸ் என்ற மாதிரி அந்த கோவை வரும். இங்கே இந்தளவு தூரத்துக்கு தேவையில்லை, நீங்கள் நார்மலாக மேலே விட்டாலே போதுமானது. ஏனெண்டா அதை விரித்தெழுதி சுருக்குகன்ற மாதிரி சொல்லல. பரப்பளவுக்கான கோவையை எக்ஸின் சார்பில் தருக. அது பிரெக்கெட் இருக்கிற மாதிரி கோவையாகவும் இருக்கலாம், அடைப்பில்லாமல் இருக்கிற கோவையாகவும் இருக்கலாம். கட்டாயம் அடைப்பு நீக்கி இருக்கணும் கட்டாயம் இல்லை. இதில் என்ன ஒரு விதம் இருக்குது பிள்ளைகள், இதில் என்ன ஒரு விதம்னா இந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து பின்ன பெருக்கல் மாதிரி யோசிக்கிற, இது வந்து பின்னம் இருக்கிற ஒரு கோவை தானே, இது ஒரு பின்னம் இருக்கிற கோவை. அதனாடி பின்ன பெருக்கல் மாதிரி யோசிச்சிங்கன்னா பகுதி எண் பகுதி எண்ணோட பெருக்கப்படும், தொகுதி எண் தொகுதி எண்ணோட பெருக்கப்படும். பகுதி எண்ணுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆள் எக்ஸ் மட்டும்தான், சாரி 2 மட்டும்தான். இந்த 2 பெருக்கிறதுக்கு யாருமே இல்லை, அந்த பகுதி எண் பகுதி எண்ணா வரும். தொகுதி எண் அன்றைக்கு 1 இந்த பிரெக்கெட்டுக்குள்ள இருக்கிற கோவை தர எக்ஸ், அப்போ அந்த 1 தர எக்ஸ், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் சக 2 அப்படின்னு வரும். இதை விரித்தெழுதி விட்டோம்னா மேலே எக்ஸ் வர்க்கம் சக 2xஇன் கீழ் 2 வரும். இந்த அளவுக்கு இப்படி கொடுக்குறது இன்னும் சிறப்பாக இருக்கும். பின்னம் இருக்கிற மாதிரி இருக்கிற அந்த கோவையாக கொடுக்குறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய டவுட் என்ன, கூடுதலான பிள்ளைகள் செய்கிற மிஸ்டேக் என்னென்னா இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் வெட்டுறது. இது பிழை. அது நான் உங்களுக்கு முதலே சொல்லிடுறேன். என்ன பிழை? மேலேயும் கீழேயும் நான் வெட்டுறதண்டா அது பொதுவான காரணியாக இருக்கணும். இது காரணி தான், ஆனால் ஒட்டுமொத்த கோவைக்கும் இல்லை, இந்த ஒரு உறுப்புல மட்டும்தான் காரணி. நான் வெட்டோணுமெண்டா அது ஒட்டுமொத்தத்துக்குமே பொதுவான காரணியாக இருந்தால் தான் மேலேயும் கீழேயும் இருக்கிற காரணிகள் வெட்டுப்படும். ஸோ நம்ம ஒரு உறுப்பில் இருக்கிற காரணியை பாஞ்சு வெட்டலாம். அதனாடி கட்டாயம் நீ இந்த வரியில விட்டால் உனக்கு 3 இடத்துலயே நான் சரி தர்றேன். ஒன்றில் நீங்கள் பெருக்கமாக விட்டிருந்தாலே நீங்கள் சரி போட்டுக்கொள்ளுங்க, ஃபுல் மார்க்ஸ் போட்டுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. இல்லை விரித்தெழுதி இந்த வடிவில் விட்டால் கொடுத்துக்கொள்ளலாம், இல்லை விரித்தெழுதி இந்த வடிவில் விட்டால் கொடுத்துக்கொள்ளலாம். மூன்றுமே சரியான மெத்தட் தான். நான் கட்டாயம் இப்படித்தான் கொடுக்கணும் அப்படித்தான் கொடுக்கணுமென்று கட்டாயப்படுத்தலை. நீங்கள் எப்படி விட்டாலும் பிரச்சனை இல்லை. தரம் 10க்குரிய பிள்ளைகள் தானே, அதனாடி பிரச்சனை இல்லை. சரி சார், நாங்கள் அப்போ 11க்காரர், நாங்கள் இது என்ன செய்கிறேன்னா இப்படி கொடுக்கணும், இல்லை இந்த மாதிரி கொடுக்கணும். இந்த ரெண்டுக்கு ஒரு முறைக்கு நீங்கள் கொண்டு வர பழகணும். பொதுவாக இது பொருத்தமாக இருக்குமென்றது என்னுடைய கருத்து. இந்த மாதிரி பின்னமாக எழுதி மேலே மட்டும் சுருக்கி வெட்ட முடிந்தால் பொதுவான காரணியை வெட்டுவோம், வெட்ட முடியாட்டி வெட்ட மாட்டோம். சரி, இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போவோம். வினா இலக்கம் 2, ரோம இலக்கம் 2. அதில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். இம்முக்கோண அடரின் பரப்பளவு, இந்த முக்கோணத்தின் பரப்பளவு இப்போ தான் சமன்பாடை தர்றதுக்கான அந்த தொடர்பு. முக்கோணத்தின் பரப்பளவு 12 சென்டிமீட்டர் வர்க்கம் எனின் எக்ஸினால் ஒரு இருபடி சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சக 2x சய 24 சமன் பூஜ்ஜியத்தை திருப்தியாக்கும் என காட்டுக. ஒரு சமன்பாட்டை உருவாக்கிக்கணும். சின்ன விஷயம், கடுமையாக கஷ்டப்படாமல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த நாங்கள் எடுத்து வந்த அந்த கோவையை இங்கே தந்த அந்த பரப்பளவுக்கு சமப்படுத்திடுறது. இது 12 விட வரணும். எந்த சந்தர்ப்பத்தில் இந்த கோவை 12 விட தருது. நீங்கள் ரெண்டு விதமாகவும் சமன்பாடை சமப்படுத்தலாம். நீங்கள் இதை இந்த கோவையை சில பிள்ளைகள் இங்கே காண கொண்டு வந்திருப்பீங்க, சில பிள்ளைகள் இங்கே காண கொண்டு வந்திருப்பீங்க, சில பிள்ளைகள் இதை இந்த இடத்துலையே நுப்பாட்டி இருப்பீங்க. இது முக்கோணத்தின் பரப்பளவு இப்போ எங்களுக்கு தந்திருக்கு. முக்கோணத்தின் பரப்பளவு சமன், நான் ஆரம்பத்திலேருந்து கொண்டு வரேன், 12 சென்டிமீட்டர் வர்க்கம். ஸோ அலகு வேண்டாம், 12. முக்கோணத்தின் பரப்பளவு நான் புதுசாகவே சமன்பாடை உருவாக்கி காட்டுறேன் பிள்ளைகள். இடைக்குலேருந்து நீங்கள் எந்த விதத்துலையும் சமன்பாடு உருவாக்கிக்கலாம். முக்கோணத்தின் பரப்பளவுக்கான பரப்பளவை காண்றதுக்கு சூத்திரம் இருக்குது. அரை தர அடி தர செங்குத்துயரம். சூத்திரமும் எனக்கு அந்த பரப்பளவான 12 தரணும். அரை அரை தான், அடி கோவை எக்ஸ் சக 2, செங்குத்துயரம் எக்ஸ், இவ்வளவுத்தையும் பெருக்க எனக்கு 12 விட வரணும். சமன்பாடு கிடைச்சிருச்சு. பட் என்ன பிரச்சனை, அந்த வடிவத்துக்கு எடுத்து காட்டணும்.
எனக்கு இதில் பெரிய பிரச்சனை பின்னம். இதில் எனக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை பின்னம். இந்த ரெண்டு பகுதி எண் 2 இருக்கிறது பெரிய பிரச்சனை. பின்னம் இருக்கிற சமன்பாடு வந்தால், அது எளிய சமன்பாடாக இருந்தாலும் சரி, இருபடி சமன்பாடாக இருந்தாலும் சரி, ஒருங்கமை சமன்பாடாக இருந்தாலும் சரி, பின்னம் இருக்கிற சமன்பாடு வந்தால் பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றி போடணும். அதுக்கு பிறகுதான் அடைப்புடைக்கிறதை பற்றியே யோசிக்கணும். அதான் சரியான ஐடியா. சரிதானே? பின்னம் இருக்கிற சமன்பாடு வந்தால் எப்படி பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றலாம்? ரெண்டு வழி இருக்குது. ஒருவேளை இங்கே இருக்கிற அந்த பகுதி எண் மேலே இருக்கிற ஏதாவது ஒரு தொகுதி எண்ணோட வெட்டுப்பட்டுட்டா ஓகே. அதுக்கு வெட்டுப்படணும்னா ரெண்டு ரெண்டு காரணியாரும் இருக்கணும். ரெண்டு ரெண்டு ஒரு உறுப்பு தான் இருக்கும் ஒழிய காரணி இல்லை. அதாவது பொது எடுத்து, இப்போ இதுவும் 2x சக 2 இருந்தால் நான் ரெண்டை பொது எடுத்துட்டு ரெண்டை வெட்டக்கூடியதாக இருந்திருக்கும். இங்கே பொதுவான காரணியாக இதுவும் இல்லை. சில கணக்குகளில் அப்படி வந்திருக்கு பிள்ளைகள், அதையும் நீங்கள் கவனிக்கணும். அதுக்காண்டி அப்படித்தான் செய்யணுமெண்டு இல்லை. இல்லாட்டி ரெண்டாவது வழி, இந்த பகுதி எண்ணா இருக்கிற அந்த ரெண்டை இல்லாம ஆக்குறதுக்கு சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால பெருக்கிறது. நான் அதை அடுத்த வரியில் எழுதுறேன், என்ன ஒரு வரி எழுதுறேன், அரை தர, அதுதான் செய்ய போகிறேன். சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால பெருக்க போகிறேன். இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி ரெண்டால பெருக்கிறேன். அந்த பகுதி எண் இல்லாமல் போகிறதுக்கு இந்த ரெண்டை வெட்டுறதுக்காண்டி தான் அதை சேர்த்துறான் வெட்டுப்பட்டுட்டு. சரி, அப்போ இங்கே என்னென்ன ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்குது. எக்ஸ் ஆக ரெண்டண்ட கோவையும் தர எக்ஸ் இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கு. அந்த பக்கம் பன்னீர் 2 24. இப்போ இதை பிரக்கெட்டை உடைக்கிறேன். இப்போ அடுத்ததாக தான் அடைப்பு உடைக்கிறேன். பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றி போட்டு தான் இப்போ தான் அடைப்பு உடைக்கிறேன். அடைப்புடைச்சா உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் பெருக்கப்படும். எக்ஸ் வர்க்கம் சக 2x சமன் 24. இதை பார்த்தோன்னே எனக்கு விளங்குது ஒரு இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாடை தீர்க்கணுமெண்டா தரம் 10ல் ஒரு ஐடியா, 11ல் ஒரு ஐடியா. தரம் 10 பொறுத்த வரைக்கும் ஒரே ஐடியா, இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக வருமெண்டா அதில் ரெண்டுல ஒரு காரணி பூஜ்ஜியம் என்ற அந்த வெளிப்பட உண்மை. அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போகணும்னா முதல்ல ஒரு பக்கம் பூஜ்ஜியத்தை உருவாக்கணும். பூஜ்ஜியத்தை உருவாக்கணும்னா இங்கே 24 இருக்குது. 24 இப்படியே வச்சு கொண்டு யோசிச்சா இந்த கணக்கை தீர்க்க இயலாது. 24 சமன்பாட்டுன்னு அந்த பக்கம் கொண்டு போவேன். 24 சமன்பாட்டுன்னு அந்த பக்கம் போனால் எக்ஸ் வர்க்கம் சக 2x சய 24 சமன் 0. இந்த சமன்பாடை திருப்தியாக்கும் என காட்டுக. அந்த சமன்பாட்டை உருவாக்கி காட்டுறது தான் அதை திருப்தியாக்கும் என காட்டுக. சரியான முறையில் உருவாக்கி காட்டணும். இந்த சொல் திருப்தியாக்குது, இதை திருப்தியாக்கும் தானே அப்படின்னு சொல்கிறேன் இல்லை. திருப்தியாக்கும் என காட்டுகன்னா அந்த சமன்பாடை நாங்கள் உருவாக்கி காட்டணும். அவர் சொன்ன தரவுகள்லேருந்து அந்த சமன்பாடை உருவாக்கி காட்டுறதுக்கு பேர் தான் திருப்தியாக்குக. வினா இரண்டின் சமன்பாட்டை தீர்ப்பதன் மூலம் பிசியின் நீளத்தை காணுங்க. நாங்கள் நேரடியாக பிசியின் நீளத்துக்கு வரையிலாது, முதல்ல தீர்த்து எக்ஸை காணுவோம். கண்டு தீர்ப்பதன் மூலம் என்றாலே என்ன அர்த்தம்? எக்ஸுக்கான தெரியாக்கணியத்துக்கான பெருமானத்தை காண்பதுதான் தீர்ப்பது. தீர்த்து பிசி இந்த நீளத்தை காணுவோம். இதை தீர்க்கணுமெண்டா நாங்கள் இப்போ இருக்கிற 10ஆம் ஆண்டுக்குரிய ஒரே முறை இதை நான் இரண்டு காரணிகளின் பெருக்கமாக எழுதணும். இதை எப்படி காரணிப்படுத்தலாம்? ஒவ்வொரு காரணிப்படுத்தல் மொத்தமாக எங்களுக்கு மூன்று வழியில் நாங்கள் படிச்சிருக்கோம் தரம் 10ல்.
ஒன்று, முதலாவது பொது எடுக்கலுமா? ஒட்டுமொத்த கோவையிலையுமே பொதுவான காரணி இருக்கா? இல்லை, ரெண்டு பேரில் தான் பொது இருக்குது, ஒட்டுமொத்தத்திலையும் பொதுவாக இல்லை. ரெண்டாவது வழி மூவுறுப்பு இருபடி கோவையான்னு பார்க்கணும். ஓம், இது மூவுறுப்பு இருபடி கோவை. இதை எப்படி காரணிப்படுத்தலாம்? கொஞ்சம் வேகமாகவே காரணிப்படுத்தலாம். இது தரம் 9க்குரியது. அங்கே கொஞ்சம் மினக்கட்டு இருந்தாலும் புறம் நாங்கள் வேகமாக ரெண்டு காரணி வரும். காரணிப்படுத்தக்கூடியதாக இருந்தால் ரெண்டு காரணி வரும். அந்த ரெண்டு காரணிகளின் பெருக்கமும் எனக்கு எப்படி இருக்கணும்னா முதல் உறுப்பையும் முதல் உறுப்பையும் பெருக்க எக்ஸ் வர்க்கம் வரும். அப்படி இருக்கிற அப்போ எக்ஸ் தர எக்ஸ். கடைசி ரெண்டு பேரையும் பெருக்க 24 வரணும். அதாவது சய 24 வரணும். இப்போ தான் நாங்கள் யோசிக்கணும், சய 24 வர்ற பெருக்கங்கள் யார்? சய விடு 24க்குரிய முழுவன் பெருக்கம் 1 தர 24, 2 தர 12, 3 தர 8, 4 தர 6, இனி 6 தர 4. இவ்வளவு தான் எனக்கு 24 தரக்கூடிய பெருக்கம். இல்லை எனக்கு சய ரெண்டு நாடி ரெண்டு பேரும் வேற வேற குறியுள்ளாக்களா இருப்பியம். ரெண்டு வேற வேற குறியுள்ளாக்களை சேர்க்கும் போது 10 வரணுமெண்டா இவர்றான் கழிபடும், கழிபட்டு 10 வரணும். பாருங்க, 12லேருந்து 2 கழிச்சா 10. இல்லை, எனக்கு எத்தனை வேணும்டா? 10 இல்லை, 2 வேணும். 2 வரக்கூடிய ரெண்டு வேற வேற குறியுள்ளாக்களை சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டு 2 வர வேண்டியது இது. நான் 10 மாறி பார்த்துட்டேன். 2 வர வேண்டியது இது. 6 4. சரிப்பா, குறி முக்கியம். யாருக்கு சக யாருக்கு சய, ரெண்டு பேரும் வேற வேற குறின்னு சொல்லிட்டோம். யாருக்கு சக யாருக்கு சய. பெரியவருக்கு சக இருக்கணும், அப்போ தான் சக 2 விடையா வரும். அப்போ சின்னவர் சய. அப்போ ஒரு காரணி எக்ஸ் சய 4, மற்ற காரணி எக்ஸ் சக 6. இல்லை சார், நான் இதை பொறுமையாக தான் காரணிப்படுத்த போகிறேன் என்றாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த காரணிப்படுத்தல் வந்த விதத்தை நான் இங்கால காட்டுறேன். ஏனெண்டா நான் அதில் வச்சு மினக்கடத்தில் நீங்கள் நேரடியாக காரணிப்படுத்தி போடலாம். இல்லை நான் கொஞ்சம் பொறுமையாக தான் சார் காரணிப்படுத்த போகிறேன்னா இந்த 2x நீ 4x சய 4x சக 6x என்று ரெண்டா பிரி. வடிவ பேர் முதல் உறுப்பு இங்கே வந்துருச்சு, கடைசி உறுப்பு இங்கே வந்துருச்சு, நடு உறுப்பு இப்படி ரெண்டா பிரியுது. இந்த ரெண்டு பேரையும் திரும்ப சேர்த்தா 2x சக 2x வரும். வேணுமெண்டா சேர்த்து பார், ரெண்டு பேரும் வேற வேற குறி, 10x இல்லை, ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிவடும், கழிவட்டா 2x பெரிய வெட்ட குறி விடைக்கு வரும் சக 2x. சரியா இருக்கு. இப்போ நீ இதில் இந்த ரெண்டுலேயும் சோடி சேர்த்து பொது எடுக்கக்கூடியதாக இருந்தால் எக்ஸை பொது எடுக்கலாம். எக்ஸை பொது எடுத்தால் எக்ஸைய 4. இந்த ரெண்டு பேர்லேயும் ஆறை பொது எடுக்கலாம்டா, சக 4 கட்டாயம் குறி முக்கியம். சக 6 பொது எடுக்கலாம், எக்ஸைய 4 வரும். இப்போ ரெண்டு உறுப்பு, இந்த ரெண்டு உறுப்புலையுமே எக்ஸைய 4 பொதுவாக இருக்குது. எக்ஸைய 4 பொது எடுத்தால் இங்கே மிஞ்சிற எக்ஸும் அங்கே மிஞ்சிற 6ம் சேர்ந்து மற்ற காரணி வரும். அதைத்தான் நான் கொஞ்சம் வேகப்படுத்தி போட்டிருக்கேன். இப்போ கடைசி ஐடியாவில் நிற்கிறோம். இரண்டு காரணிகள் பெருக்கி 0 வருமெண்டா நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு பொது முடிவு எக்ஸைய 4 என்ற காரணி பூஜ்ஜியமாக இருந்திருக்க வேண்டும், அல்லது எக்ஸ் சக 6 என்ற காரணி பூஜ்ஜியமாக இருந்திருக்கணும். எக்ஸைய 4 என்ற காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும்னா எக்ஸ் வந்து எப்படிப்பட்டதாக இருந்திருக்கணும்னா 4ஆக இருந்திருக்கணும், அல்லது எக்ஸ் வந்து மறை 6ஆக இருந்திருக்கணும். ஆனால் இது பொருத்தமற்ற விட தீர்வுக்கு ஓகே, எக்ஸுக்கு நீங்கள் 6 போட்டீங்களா இந்த கோவை எனக்கு பூஜ்ஜியம் என்ற விடையை தரும், அது சரி. ஆனால் மறையாறுன்றது எங்களோட கணக்கை பொறுத்த வரைக்கும் பொருத்தமற்றது. என்னென்னா எக்ஸ்ன்றது ஒரு பக்க நீளம், ஒரு நாளும் பக்க நீளம் மறையில அமைய முடியாது. ஆகவே இது பொருந்தாது. இப்படியெல்லாம் விட கொடுக்கணும் பிள்ளைகளா, பொருந்தாது. ஏனென்று சொன்னா தமிழ்ல ஏனெனில் என்று எழுதலாம், குறியீடு. ஆக என்னத்தை தலைகீழா போட்டா கணிதத்துல கணக்க குறியீடோடு சம்பந்தப்பட்ட பாடம் தானே. ஏனெனில் எக்ஸ் இந்த பெருமானம் நீங்க தமிழ்ல நான் சொல்ற அவ்வளவு விஷயத்தையும் நீங்க தமிழ்ல எழுதலாம், எப்போதும் பூஜ்ஜியத்தை விட பெரிதாக இருக்கணும். ஆனா இது சிறிதாக இருக்கு, அதனாடி இது பொருந்தாது. ஆகவே இதுலேருந்து நான் சொல்ல போற முடிவு, ஆகவே எக்ஸ் சமன் 4 சென்டிமீட்டர். இவ்வளோ நேரம் அலகு போடையில் கடைசியில் கொண்டு வந்து போடுறேன் 4 சென்டிமீட்டர். எல்லாமே சென்டிமீட்டர் சம்மந்தப்பட்ட அலகு பரப்பளவெல்லாம், ஆகவே சென்டிமீட்டர். ஆனால் கேள்வி என்ன முடியலை. கேள்வி என்னன்னு பார், பிசியின் நீளத்தை காண்க. நான் கண்டது எக்ஸை தான் கண்டிருக்கேன். பிசி இந்த நீளம் எவ்வளவு? ஆகவே பிசி சமன் பிசி என்றது எக்ஸ் சக 2, 4 சக 2 எத்தனை? 6 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். பிசி 6 சென்டிமீட்டர் எடுத்திருந்தீங்கன்னா முழுமையாக உங்களுக்கு சரி. உங்களுக்கு புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள், இதில் நீங்கள் புள்ளித்திட்டம் போட்டுக்கொள்ளுங்க. அந்த கோவையை உருவாக்கி காட்டுறதுக்கு 2 மார்க்ஸ். நீங்கள் சமன்பாடை போட்டு நீங்கள் நேரடியாக இதில் எந்த வடிவில் நீங்கள் விட கொடுத்து முடிச்சிருந்தாலுமே 2 மார்க்ஸ். ஒருவேளை நான் இது சரியாக கொடுத்துறேன் சார், சுருக்கி வேற இங்கால பழச்சி போச்சுன்னாலும் அந்த 2 மார்க்ஸ் நீங்கள் கொடுத்துக்கொள்ளுங்க, அதில் ஒரு பிரச்சனையும் வேண்டாம். ரைட். திரும்ப அந்த சமன்பாடை நான் நீங்கள் ஸ்டார்ட்லேருந்து உருவாக்கினாலும் சரி, நீங்கள் தந்த கோவையிலேருந்து கொண்டு போயிருந்தாலும் சரி, எந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அந்த திரும்ப அந்த சமன்பாடை உருவாக்கி காட்டுறதுக்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக 3 மார்க்ஸ் கொடுத்துக்கொள்ளுங்க. அந்த சமன்பாடை உருவாக்கி ப்ராப்பராக சரியாக கொண்டு வந்து இந்த சமன்பாடு லைனில் கொண்டு வந்து முடிக்கிறதுக்கு 3 மார்க்ஸ் கொடுத்துக்கொள்ளுங்க. இடையில இருக்க செய்கை வழிக்கெல்லாம் சேர்த்து தான் பிள்ளைகளாம். தனிவிட இந்த வரைக்கும் புள்ளியே இல்லை. ஏன் சொல்லுவாங்க இந்த வரைக்கும் புள்ளியே இல்லை? இந்த வரி எங்களோட கேள்வி பேப்பர்லேயே இருக்கிற லைன். ஸோ அதுக்கு புள்ளி கிடைக்கவே கிடைக்காது. மேலே இருக்கிற செய்கை வழிக்கு தான் அந்த 3 புள்ளியும் நான் தாரேன். ரைட். அதுக்கு பிறகு 2 காரணிகளின் பெருக்கமும் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருந்தால் காரணிப்படுத்துறதுக்கு 1 மார்க்ஸ். அதுலேருந்து காரணிப்படுத்துறதுலேருந்து 2 காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருக்குமன்றதை வச்சு 2ல் ஒரு காரணி பூஜ்ஜியம் என்று எழுதுறதுக்கு 2 மார்க்ஸ். அதுலேருந்து நீ எக்ஸை கண்டு முடிக்கிறதுக்கு 2 மார்க்ஸ் கொடுக்கும். ரைட்.
இல்லை, 2 மார்க்ஸ் கொடுக்கல, அது எக்ஸை கண்டுபிடிக்கிற ஒரு மார்க்ஸ் கொடுக்கும். காரணத்தோட காரணமெல்லாம் போட்டிருக்கணும், ஏன் இது பொருத்தமற்றது என்றதெல்லாம் போட்டு எக்ஸ் வந்து 4 சென்டிமீட்டர்ன்றதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு பிசி இந்த நீளம் 6 சென்டிமீட்டர்ன்றதுக்கு ஒரு மார்க்ஸ். பிசிஏ நீ தவறுதலாக போட்டிருந்தா ஒரு மார்க்ஸ் தான் மிஸ் ஆகும். ரைட். ஆகவே உங்களுக்கு 10க்கு இந்த கேள்விக்கு எத்தனை அப்படின்றத எனக்கு இப்போ போட்டு விடுங்கடா, அப்போ தான் தெரியும் நீங்கள் எத்தனை எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.